Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம உடுமலைப்பேட்டை டு பல்லடம் போகிற தேசிய நெடுஞ்சாலையில் இருந்துங்க கரெக்டாக வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தோம்னா போதும். சூப்பரான லொக்கேஷனில் ஒரு அருமையான லேண்டு தான் இன்றைக்கி நம்ம பார்க்கலான்னு வந்திருக்கிறோம். நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ பாருங்கள், இது வந்து கல்யாண மண்டபம் ஆப்போசிட்டில் சைட்டு, மெயின் ரோடு பாருங்கள். இது வந்து சைட்டுங்க. சைட்டுக்கு ஆப்போசிட்லேயே வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை ஏக்கர் லேண்டு. அது வந்து பஸ் ரூட்டு மெயின் ரோடு மேலேயே வந்து வடக்கு முன்ன பார்த்து லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. சூப்பரான லேண்டு. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு எல்லா பர்பஸ்க்குமே யூஸ் பண்ணலாம். கம்பெனி போடுறதுக்கு, கமர்ஷியலுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகும். பெட்ரோல் பங்க்கு, வேறு ஏதாவது சைட் போடுறதுனாலும் போடலாம். ஏன்னா இந்த லேண்டை சுற்றியுமே இல்லை லேண்டுக்கு மேற்கு சைடில் வந்து கல்யாண மண்டபம், கிழக்கு சைடில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஊர், ஆப்போசிட்டில் ஊரா சைட்டு, எல்லா இதுவுமே கலந்த சென்டரான மையப்பகுதியில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி இந்த லேண்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கரோட விலை ஒரு கோடியே எண்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் மூன்றரை ஏக்கரு. இது வந்து பிரிச்செல்லாம் தரமாட்டாங்க. பூளவாடி அப்படிங்கிற ஏரியா லொக்கேட் ஆகிருக்குது. பாருங்கள், இதான் பூளவாடி. இந்த ஏரியாவில் வந்து இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குது. சூப்பரான லேண்டுங்க. கண்டிப்பாக கமர்ஷியல் பர்பஸுக்கு லேண்டு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த லேண்டு உங்களுக்கு சூட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா என் நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களோட லேண்டு, சைட்டுங்க, வீடுங்க ஏதாவது சேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் என் நம்பருக்கு கால் பண்ணலாம். Thanks for வாட்சிங். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதே இது மாதிரி லேண்டு உங்கள் ஃப்ரெண்டு யாராவது வந்து லேண்ட் தொலைவிட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங் எஸ்கே ரியல் எஸ்டேட். நன்றி.